R R Deiva Dharisanam viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜமுருகன் ஆலயம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு பக்கத்தில் அணைமேடுன்ற கிராமத்தில் இந்த கோவில் லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு கையில் பார்த்தீங்கன்னா செங்கோல் வச்சுட்டு இருப்பார். இன்னொரு கை பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இடுப்பில் வச்சுக்கிட்டு காட்சி தருவார் இந்த முருகர். இந்த ராஜமுருகனுக்கு பாதத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு முருகரும் அப்படியே தத்ரூபமாக அமைச்சிருப்பாங்க. அப்படியே சுற்றி வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முருகராக இருப்பார். ஆறு படை வீடும் ஒரு இடத்துல தரிசனம் பண்ணுற மாதிரி இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு ஒரு முருகராக வருவார். இது சுற்றி வரப்போ இது மாதிரி ஒரு ஒரு முருகராக இந்த இடத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. அவர் அந்த ராஜமுருகரை சுற்றி அப்படியே இந்த ராஜமுருகருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிற வழி பின்னாடி வந்து கோவில் அமைஞ்சிருக்கு. கோவிலோட ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு யானை வந்து தும்பிக்கை தூக்கின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே கலசெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகள் வந்து சிலையாக வச்சுருக்காங்க. அஷ்டலட்சுமி சிலையும் கீழே வச்சுருக்காங்க லைனாக. நீங்கள் பார்க்குறப்ப தெரியும் அஷ்டலட்சுமி சிலையும் இங்கே இருக்குது. அப்படியே படிக்கட்டு ஏறி போனோம்னா சிவன் பார்வதியும் வழியில் அப்படியே காட்சி தராங்க. சிவன் பார்வதி காமதேனு எல்லாரும் காட்சி தருவாங்க. அதுக்கு மே மேலே போகிறப்ப தான் கோவில் இருக்குது. முருகருடைய கோவில் மேலே அமைச்சிருக்காங்க. இதான் கோவில். கோவில்கிட்ட போகிறோம். கொடிமரம் காட்சி தருது நமக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம கொடிமரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொடிமரத்தை தாண்டி உள்ளே போகிறோம். முருகருடைய வேல் இருக்குது. கோவிலெல்லாம் தத்ரூபமாக இயற்கையாகவே அமைஞ்சிருக்குது. துவார பாலகர்கள். இது அந்த முருகருடைய கோவில் உள்ளே அமைச்சிருக்காங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ் இது. கோவிலோட என்ட்ரன்ஸு உள்ள கோவில் உள்ள கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த முருகருடைய ஆறு படை வீடும் ஓவியம் தீட்டிருக்காங்க. சாமி வந்து உற்சவர் வந்து ஜோடிச்சு வச்சுருக்காங்க. ஒரு மூணு உற்சவர் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் சுற்றி வந்து ஆறு படை வீடும் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு.
உற்சவர் வந்து வள்ளி தேவனோட காட்சி தராரு. இந்த கோவிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து வந்து சென்னையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நிறைய ட்ரெயின் இருக்குது சேலத்துக்கு. சேலத்துக்கு போயிட்டோம்னா சேலத்துலேருந்து தாராமங்கலம் போகிற பஸ் ஏறி தோப்பூருக்கு அடுத்த ஸ்டாப்பு ஆ அணைமேடுன்ற கிராமத்தில் இறங்கினோம்னா பக்கத்துலேயே தான் அந்த கோவில் இருக்குது. கோவிலோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்ஆர் தெய்வ தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.